ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் போராடி வரும் நிலையில் பாஜக மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுப்பிரமணியன் சுவாமி தமிழக பொறுக்கிகள் என்று டுவிட்டரில் கருத்து தெரிவித்துள்ளது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த ஆண்டும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறாததால் இளைஞர்கள் ஆவேசம் அடைந்து போராட்டத்தில் குதித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் தன்னெழுச்சியுடன் விடிய விடிய போராடி வருகின்றனர். போராடும் இளைஞர்களுக்கு ஆதரவாக சமூக வலைதளங்களிலும் ஆதரவு கருத்துக்கள் பெருகி வருகின்றன. இந்நிலையில் பாஜக மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுப்பிரமணிய சாமி தமது டுவிட்டர் பக்கத்தில் பீட்டா அமைப்பை அச்சுறுத்தும் வகையில் கருத்துக்களை பதிவு செய்யும் அனைத்து தமிழ் பொறுக்கிகளும் தேசிய புலனாய்வு அமைப்பின் விசாரணைக்காக தங்கள் முகவரியையும் எழுத வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் அவர் வெளியிட்டுள்ள மற்றொரு பதிவில் முகவரியை கேட்டதும் பொறுக்கிகள் ஏன் பதட்டமடைகிறார்கள், பயமா என்றும், ஸ்டாலினும் கருணாநிதியும் ஏன் தமிழக போலீஸ் படைகளை வைத்துக் கொள்ளாமல் மத்திய பாதுகாப்புடன் உள்ளனர் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். சுப்பிரமணிய சுவாமியின் இந்த கருத்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக கோஷம் போடுபவர்களை கொந்தளிக்க வைத்துள்ளது.